Hello friends, welcome back to channel Tailor Stitch Media. நம்ம சேனலை விளாக் போட்டு ரொம்ப நாள் ஆகுது. இன்றைக்கி ஒரு சின்ன விளாக் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன விளாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் மூணு பேர் வந்து நமக்கு கொரியர் வந்து அனுப்பிச்சி விட்டுருந்தாங்க ட்ரெஸ்ஸஸ் வந்து stitch பண்ணதுக்கு. அவங்களுக்கு நம்ம எப்படி stitch பண்ணி கொடுத்தோம், அவங்களோட ஃபீட்பேக் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் stitch பண்ணக்கூடிய இந்த ட்ரெஸ் பார்த்துடலாம். இது வந்து ஒரு சாரியில் ரெண்டு பிள்ளைங்களுக்கு, ரெண்டரை வயசு பிள்ளைங்களுக்கு வந்து பட்டு பாவாடை stitch பண்ணுறது கொடுத்தாங்க. பாவாடையும் சட்டையும் சேர்த்து தான் வரும், சரியா? அண்ட் பாவாடை வந்து பெட்டிகோட் மாடலில் பண்ண சொல்லியிருந்தாங்க. சட்டை வந்து கீழே ப்ரில் வச்சு வரும் இல்லையா, அந்த மாதிரி டைப்பில் வந்து பண்ண சொல்லியிருந்தாங்க. அண்ட் இந்த சாரியில் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்த விஷயம், இந்த சாரியை பார்க்கும்போதே தெரிஞ்சிடும், heavy work saree. இந்த மாதிரியான ஹெவி ஒர்க் சாரியில் கண்டிப்பாக டெய்லர்ஸ் பார்த்தாலே வாங்கவே மாட்டாங்க சாரியை. ஏன் அப்படின்னா இந்த சாரீலாம் அவ்வளோ ரிஸ்க் இருக்குது. இந்த சாரியை நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக தான் நான் பொறுமையாக உட்காந்து stitch பண்ணி கொடுத்தேன். அப்படி இல்லை மற்ற மற்றவங்க ரெகுலராக வரவங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் முடியாதுன்னே சொல்லியிருப்பேன். ஏன்னா இந்த இதில் இருக்கக்கூடிய ஸ்டோன் வந்து நம்ம உட்காந்து ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து எடுக்கணும். அப்போ தான் வந்து அந்த ட்ரெஸ்ஸே வந்து stitch பண்ண முடியும், சரியா? இதுக்கு வந்து அமௌண்ட்டும் வந்து ஜாஸ்தி வாங்க முடியாது. நார்மலாக பட்டு பாவாடைக்கு என்ன ரேட் வாங்குகிறோமோ அதே தான் வாங்குவோம், சரியா? ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம அதில் இருக்க ஒர்க் எந்த மாதிரியான கஸ்டமர் மெட்டீரியல் கொடுத்தாலும் அதில் எவ்வளோ ரிஸ்க் இருந்தாலும் நம்ம அதே ரேட்டு தாங்க வாங்க முடியும். ஆனால் டிசைன் ஏதாவது வச்சா தான் நம்ம எக்ஸ்ட்ரா வாங்க முடியும். மற்றபடி நம்ம ஜாயின் போடுறது, கிளாத்தர் வந்து ரிஸ்க் எடுத்து பண்ணி கொடுக்குறதுங்கிறதுக்கெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா வந்து கண்டிப்பாக வந்து சார்ஜ் வாங்க முடியாது. ரீசெண்ட் டேஸில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எங்கிட்ட ஸ்டிச்சிங்காக என்கொயரி பண்ணிகிட்ருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த டைமிங்கில் முடியும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி stitch பண்ணி தரேன், சரியா? ஓகே, இப்போ பா ஸ்கர்ட்டை வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து stitch பண்ணி எடுத்துட்டோம். கீழே பார்த்தீங்கன்னா லேயர் ஸ்டிச்செல்லாம் போடுவோம்ல, அதெல்லாம் நம்மளால் போட முடியாது. ஏன்னா அவ்வளோ ஸ்டோன்ஸ் இருக்குது, சரியா? இது இந்த சட்டையை வந்து நான் stitch பண்ணிட்டேன். சட்டையோட டைப் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி க்ரீ கீழே வந்து ப்ரில் வச்சு வருது. ஸ்லீவ்லேயுமே வந்து ப்ரில் டைப் வந்திருக்கு பாருங்கள். அதாவது பஃப் ஸ்லீவ் வந்திருக்கு. பஃபோட எண்டில் வந்து ஒரு பார்டர் மாதிரி கொடுத்துட்டேன். இந்த சாரீ வந்து ஹாஃப் அண்ட் ஆஃப் சாரீ. இந்த ஹாஃப் அண்ட் ஆஃப் சாரியில் வந்து அவங்க கஸ்டமர் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ளூ கலர் சட்டையும் ஒரு பிங்க் கலர் சட்டையும் அப்புறமா ஸ்கர்ட்டும் அதே மாதிரி ப்ளூவும் பிங்க்கும் வந்து ரெடி பண்ண சொல்லியிருந்தாங்க. நான் அதே மாதிரி ரெடி பண்ணிட்டேன். ஆனால் அந்த பிங்க்குக்கு மட்டும் கீழே ப்ரில் கொடுக்கறதுக்கு பிங்க்கு வந்து பத்தலை. அதனால் அதுக்கு மட்டும் ஸ்கை ப்ளூ நம்ம கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. ஸ்கர்ட்டோட ஃபைனல் லுக் இது தாங்க. ரொம்பவே பிரம்மாண்டமாக இருந்துச்சு. நம்ம கடையில் கிட்டத்தட்ட ஒரு டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட்க்கு வாங்குகிற ஒரு ஸ்கர்ட்டு லுக்கு இருந்துச்சு. நம்ம stitch பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தோம். ஆனால் ஃபைனல் லுக் ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
பெட்டிக்கோடு வச்சு கேட்டிருந்தாங்க. ஸோ மேலே வந்து பெட்டிக்கோடு அளவுக்கு நம்ம கொடுத்துட்டோம். அதே மாதிரி பிங்க் ஸ்கர்ட்டும் சைடில் மடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். அண்ட் வந்து இன் இது வந்து இன்னொரு ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸ் வந்து ரொம்பவே கிராண்டாக இருந்துச்சு பாருங்கள். இது பிங்க்கை விட நல்லா கிராண்டாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து புட்டாஸ் இருக்குது. அண்ட் ஸ்டோன் ஒர்க் வந்து அந்த ஹிப் கிட்ட வந்திருக்கிறதுனால நல்லா கிராண்டாக இருந்துச்சு. பட் இதுக்கு வந்து ஸ்லீவ் வந்து பிளெயினான கிளாத்தில் தான் எடுக்க முடிஞ்சிச்சு. ஸோ அந்த மாதிரி ஏன்னா ஒரே சாரியில் தான் ரெண்டுமே பண்ணுறோன்றதுனால சில விஷயங்களில் கரெக்டாக வந்துடும். பட் ஒவ்வொரு சில சாரியில் நம்மளால் எடுக்க முடியாது. ஏன்னா இது அங்கங்கே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிசைன் கொடுத்து வச்சுருந்தாங்க.
ஸோ அதனால் ரொம்பவே சிக்கனமாக தான் இந்த கிளாத்தை வந்து யூஸ் பண்ண வேண்டியிருந்துச்சு. இதை நம்ம stitch பண்ணி கஸ்டமருக்கு கொடுத்துட்டோம். கஸ்டமர் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. போட்டு பார்த்துட்டு கொஞ்சமாக லூஸ் இருக்குது. அப்புறமா மிஷினில் அவங்களே வச்சுருந்ததுனால ஃபிட் பண்ணி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா ஃபைனல் லுக் ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் செகண்ட் கஸ்டமர் பிரியா அப்படின்ற கஸ்டமர். ஆக்சுவலாக எப்போதுமே கொரியரில் ஒரு ப்ளவுஸு ரெண்டு ப்ளவுஸ் அப்படின்றதுக்கு நான் வந்து வாங்குறதுக்கு யோசிப்பேன். ஏன்னா ஒரு ப்ளவுஸ் அனுப்புகிறவங்கெல்லாம் அங்கேருந்து கொரியர் சார்ஜு, இங்கேருந்து கொரியர் சார்ஜு, இந்த மாதிரி வந்து செலவழிக்கிறதே அது வேஸ்ட்டு. அதனால் நானே அவங்ககிட்ட சொல்லிடுவேன், சிஸ்டர் ஒரு ப்ளவுஸ்க்காக நீங்கள் கொரியர் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டிச்சிங் சார்ஜ் கம்மி தான், ஓகே. ஆனால் நீங்கள் கொரியர் போடுறீங்க அப்படின்னா ஒரு நாலு ப்ளவுஸ் அஞ்சு ப்ளவுஸ் போட்டிங்கன்னா தான் அந்த கொரியர் சார்ஜுக்கு வந்து உங்களுக்கு லாபமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடுவேன்.
ஆனால் இவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, உங்ககிட்ட ஒரு ப்ளவுஸாக தச்சு ஆகணும் சிஸ்டர் அப்படின்னு சொன்னதுனால ஓகே சிஸ்டர் சென்ட் பண்ணி விட்டுருங்கன்னு சொல்லிட்டேன்.
லைனிங் ப்ளவுஸ் மட்டும்தான், மற்றபடி டிசைன்ஸ் எதுவுமே கிடையாது. நான் ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா தெரிஞ்சது உள்ளே ரெண்டு ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு stitch பண்ணி கொடுத்துருந்தேன். இவங்களுமே நல்ல ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க, ப்ளவுஸ் ரொம்பவே ஃபிட்டிங்காக அழகாக இருந்துச்சுன்னு சொல்லி. அடுத்ததாக இந்த கஸ்டமரோடது. இது வந்து மூணு சாரீ கொடுத்துருந்தாங்க. மூணு சாரியில் பார்த்தீங்கன்னா நாலு ட்ரெஸ் வந்து நம்ம stitch பண்ணி எடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு மேக்ஸி வச்சு stitch பண்ணி கேட்டிருந்தாங்க. மேக்ஸி அப்புறமா ஒரு நைன்டிஸ் பஃப் ஸ்லீவ் கேட்டிருந்தாங்க. அப்புறமா நெக் பேட்டர்ன் இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. இது போடும்பொழுது நல்லாயிருக்கும், அந்த பார்டர் வந்து கரெக்டான ஷேப்புக்கு வந்துடும். சரியா? ஓகே. இப்போது இந்த மாதிரி பஃப் ஸ்லீவ் வந்து கேட்டிருந்தாங்க. அவ்வளோதான். ஸ்லீவ் வந்து ஒன் ஃபோர் ஸ்லீவ் கேட்டிருந்தாங்க. இந்த ட்ரெஸ் இப்படி தான் பண்ணியிருந்தேன். கீழே வந்து மேக்ஸி பண்ணியிருந்தேன். அந்த பார்டர் ரொம்பவே ஹைலைட்டாக இருந்துச்சு. ஆக்சுவலாக ஹிப்லேயும் பார்டர் வச்சுருந்தேன். பட் ஃபோட்டோ சென்ட் பண்ணதுக்கப்புறமா எனக்கு ஹிப்பில் வந்து பார்டர் வேண்டாம் சிஸ்டர் அப்படின்னு சொன்னதுனால நாம் அதை வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். ஹிப்பில் வந்து பார்டர் வச்சுருந்ததுமே இன்னும் அழகாக இருந்துச்சு. அது வந்து ஒவ்வொருத்தர் விருப்பம் இல்லையா, அவங்களுக்கு வந்து அந்த பார்டர் இடுப்பில் வர்றது அவங்களுக்கு பிடிக்கல போல், அதனால் அதை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டோம். பார்டர் வந்து அகலமாக வைக்கல, குட்டியாக தான் வச்சுருந்தேன். சின்ன பாப்பா மாதிரி மேபி அவங்களுக்கு ஃபீல் ஆகிருக்கா என்னென்னு தெரியல. பட் அது மட்டும் ரிமூவ் பண்ணி கேட்டாங்க, அதையும் ரிமூவ் பண்ணி கொடுத்தாச்சு. அடுத்ததாக இன்னொரு சாரியில் ரெண்டு ட்ரெஸ் stitch பண்ணோம். ஒன்று வந்து இந்த ஓப்பன் டாப்பு, இன்னொன்று வந்து அவங்களோட பாப்பாவுக்கு வந்து ஒரு ஃப்ராக் வந்து stitch பண்ணேன். ஓப்பன் டாப் வந்து சிம்பிளாக தான், நெக் பேட்டர்ன் வேறு எதுவும் கேட்கல. நெக் பேட்டர்னுக்கு ஒரு பார்டர் வச்சு கையிலையும் கீழே பாட்டம்லேயும் பார்டர் வருது, அவ்வளோதான். அண்ட் அவங்களோட பாப்பாவுக்கு வந்து ஒரு ஃப்ராக் stitch பண்ணுன்னு சொன்னோம் இல்லையா, இந்த ஃப்ராக் தான் அது. இதுக்கு வந்து நம்ம ஃபுல் சர்க்கிள் தான் கொடுத்துருந்தோம். நல்லா நல்லா இருந்துச்சு. பாப்பாவுக்கு வந்து stitch பண்ணதுக்கப்புறமா நல்லா இருந்துச்சு. மேலே வந்து இந்த மாதிரி போ வச்சுருந்தேன். போ வந்து ஃபிக்ஸடாக வைக்காமல் கொஞ்சம் அதை வந்து ஷேக் ஆக தான் செய்யும் நம்ம போடும் பொழுது, அந்த மாதிரி வச்சுருந்தேன். அண்ட் ஃபைனலாக இந்த மாதிரி ஒரு லுக்கில் வந்து ஒரு ட்ரெஸ் வந்து கேட்டிருந்தாங்க. இதோட பேட்டர்ன் எப்படின்னா பேக் நெக் வந்து க்ளோஸ் நெக்காக வரும், அதாவது ஹை நெக்காக வரும். நமக்கு காலர் வராது, பட் ஹை நெக்காக வரும். ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு ஹூக் வரும். ஃப்ரண்ட்டில் வந்து லைட்டாக வீ நெக் வந்து கீழே வந்து அந்த போட்லி பட்டன்ஸ் வச்சுருக்கேன் இல்லையா, அதில் வந்து வீ நெக் வரும், சரியா? அண்ட் ஸ்லீவ் வந்து சென்டரில் வந்து ஒரு வீக்கட் மாதிரி வந்து பஃப் பஃப் வரும். அது உங்களுக்கு கிளியராக காட்ட முடியல. இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் டெலிவரி ஆன ஆனதுக்கப்புறம் இந்த கஸ்டமருமே நல்ல ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக இவங்க வந்து ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டுட்ருந்தாங்க, அதனால தான் ஆட் பண்ண முடியல. ட்ரெஸ் வந்து ரொம்பவே ஃபிட்டிங்காக நல்லா இருந்துச்சு, பெர்ஃபெக்டாக இருந்துச்சு சிஸ்டர். இன்னும் நான் ட்ரெஸ்ஸஸ் வந்து கொரியருக்கு வந்து சென்ட் பண்ணி விடுறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் ரொம்பவே சந்தோஷம். அண்ட் ஸ்லீவ் வந்து ஸ்கை ப்ளூக்கு நடுவில் வந்து ப்ளூ கலரில் பஃப் வரும், அந்த மாதிரி தான் வந்து பண்ணியிருந்தேன். அது அந்த காட்டன் இல்லை, இது ஒரு மாதிரி ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல், எக்ஸாக்டாக நேம் தெரியலை. அந்த கிளாத்தை stitch பண்ணுறதுக்கே ஒரு வழியாயிடுச்சுன்னு சொல்லலாம், அந்த மாதிரி ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல். ஸோ அதனால் அது கொஞ்சம் பளிச்சுன்னு அந்த பஃப் வந்து நமக்கு போட்டால் தான் தெரியும். சும்மா பார்த்தாலும்னா அந்த பஃப் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஓகே, இப்போ எல்லாமே பேக் பண்ணிடலாம். இப்போதைக்கு நான் எல்லாமே என்ன பண்ணுறேன், நார்மல் கவரில் தான் வைக்கிறேன். பேக் பண்ணும் பொழுது நமக்கு தேவைப்படுச்சுன்னா கொரியர் கவர் வாங்கி பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா எஸ்டி கொரியர்லாம் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்கான கவர், ஒரு ரெண்டு கவர் அந்த மாதிரி கொஞ்சம் போட்டு கொண்டு போனோம்னா ஃபுல்லாகவே வந்து டேப் இருக்குல்ல, அதை வச்சு வந்து ரேப் பண்ணி அவங்களே வந்து பார்சல் பண்ணிப்பாங்க. ஆனால் ப்ரொஃபஷனல் கொரியரில் போடுறோன்னு வைங்களேன், அப்படியெல்லாம் வந்து பண்ண மாட்டாங்க. நம்ம ப்ராப்பராக கொரியர் கவர் வாங்கி அதுக்கப்புறமா நம்ம தான் பேக்கிங் எல்லாமே பண்ணணும். அப்படி நம்ம கொண்டு போனதுக்கப்புறமா தான் எக்ஸ்ட்ரா கொரியர் சார்ஜ் கேட்பாங்க. பட் அது வந்து சார்ஜஸும் அதிகமாக கேட்பாங்கன்றதுனால எஸ்டி கொரியரை விட ப்ரொஃபஷனல் கொரியர் வந்து எனக்கு வந்து அதிகமாக வாங்குவாங்க. ஏன்னா நான் எப்போதுமே வந்து எஸ்டி கொரியரில் தான் போட்டு பழக்கம், தெரிஞ்சவங்க அப்படின்றதுனால அறுபது ரூபா வர இடத்துல ஐம்பது ரூபா தான் வாங்குவாங்க. அண்ட் டூ கேஜிலாம் இருக்குன்னா நூற்றி இருபது ரூபா வர இடத்துல நூறுரூபா தான் வாங்குவாங்க. ஸோ அந்த ரெசிப்டையே நான் கஸ்டமருக்குமே சென்ட் பண்ணி விட்டுருவேன். ஸோ அவங்களுக்கு அதுலேருந்து சின்ன சின்ன சேவிங்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்கும், சரியா? ஸோ அதனால் நான் எஸ்டி கொரியரில் போடுற மாதிரி மேக்ஸிமம் பார்த்துப்பேன். முடியலன்னா தான் ப்ரொஃபஷனல் கொரியரில் போடுவேன், சரியா?
இப்போ நான் போடுறதுக்கு வசதியாக இருக்கும். எஸ்டி கொரியர் சார்ஜஸ்மே வந்து கம்மியாக இருக்கும். ஆனால் நீங்கள் அங்கேருந்து போட்டு விடுறீங்கன்னா எஸ்டி கொரியரை நான் ரெஃபர் பண்ண மாட்டேன். ஏன் அப்படின்னா எனக்கு டெலிவரி சீக்கிரமாக இருக்காது. இப்போது அந்த ஃபஸ்ட்டு சாரியெல்லாம் ஒன்று காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த பட்டு பாவாடை தைச்சோல்ல பாப்பாவுக்கு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரீச் ஆக ஒன் வீக் ஆச்சு. நம்ம ஏரியாவுக்கு வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி தான் வருவாங்க. அப்படி வரும்பொழுது மட்டும்தான் அவங்களால வந்து டெலிவரி கொடுக்க முடியும். ஆனால் ப்ரொஃபஷனல் கொரியர் வந்து டெய்லியுமே வந்து நமக்கு டெலிவரிக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. அப்படின்றதுனால மேக்ஸிமம் வந்து ரீச் ஆயிரும். ஏதாவது பிரச்சனை மழை அந்த மாதிரி இருக்குன்னா மட்டும்தான் கொஞ்சம் டிலே பண்ணுவாங்க. மற்றபடி ப்ரொஃபஷனல் கொரியர் வந்து நீங்கள் ஒரு நாள் போட்டிங்கன்னா மறுநாள் வந்து எனக்கு ரீச் ஆயிரும். ஓகே, thank you. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.